நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வந்து சமீப காலமாக பெரியாரை விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அவரு யாருங்க விமர்சனம் பண்ணல, அத்தனை பேரும் விமர்சனம் பண்ணுவாரு. அதுதான் அவருடைய பாணி. ஆனா ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கணும், அவரு அவரு சமீப காலத்துல சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, தலைவர்களை கலைத்துறையில் சினிமா துறையில் தேடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. புரட்சி செய்யும் தலைவர்களாம் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாரு. இவரே ஒரு நடிகர், ஒரு இயக்குனர். அப்ப அந்த துறையில வந்து இவரை தேர்ந்தெடுக்க வேண்டாம்னு அவரே சொல்லிக்கிறாரா? தயவு செய்து எந்த தலைவரை எங்கு இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் அவரை தேர்ந்தெடுக்கலாம். ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் நேர்மை கொண்ட தலைவராக, மக்கள் மீது பற்று கொண்ட தலைவராக இருக்கணும். இவரு இவரை போல நேர்மை இல்லாம டுமாங்கூர் தலைவராக இருக்கக்கூடாது. இவருடைய பற்று பெண் பற்று, பணப்பற்று, இந்த ரெண்டு பற்றை மட்டும் வச்சுக்கிட்டு வர்றது தவறு. அது மட்டும் இல்லாம நீங்க கேட்ட கேள்விக்கு இப்ப சொல்றேன். நீங்க பெரியாரை பத்தி தான் பேசி மிகப்பெரிய அளவுல அவர் வளர்ந்தார். பெரியார் இயக்கத்துல சேர்ந்து பெரியாரை பத்தி பேசி வளர்ந்தார். ஆனா இன்னைக்கு அதே பெரியார மிக மோசமான விதத்துல அவரு விமர்சனம் செய்யறாரு. கேட்டா அவர் சொல்லுவார், அது இன்னொரு வார்த்தை கூட சொல்லியிருக்காரு, சங்கி எல்லாம் முதல்ல விமர்சனம் பண்ணுவாரு. இப்ப சங்கின்னா நண்பன்னு பேசுறாரு. திராவிடர்களை தூற்றுவாரு, ஆரியர்களை தலையில வச்சு கொண்டாடுவாரு. அந்த மாதிரி எப்படி அதை ஏற்க முடியும்? தயவு செஞ்சு அவர் என்ன சொல்ற விளக்கம் கொடுக்குறாரு, நான் பிரபாகரன் அவர்களிடம் சந்தித்த பிறகு நான் வந்து பெரியாரை எதிர்க்க ஆரம்பித்தேன்னு சொல்றாரு. பிரபாகரனுடைய விடுதலை புலிகளுடைய மிகப்பெரிய தலைவரே பெரியார் என்றுதான் அவங்க சொல்லுவாங்க. இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாங்க. அவருடைய சித்தாந்தம் மிகப்பெரிய அளவில் ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கம் அது. அந்த இயக்கத்துல பல ஆண்டுகளாக ஏதோ சின்ன வயசுல இருந்து பிரபாகரன் அவர்களோடு கூட பழகின மாதிரி, கூட வாழ்ந்த மாதிரி எட்டு நிமிஷம் பேசுறதா கூட இருந்த அந்த காளியம்மாலே சொல்லியிருக்காங்க. அந்த எட்டு நிமிஷத்துல போட்டோ எடுக்கிறதுக்கே பாதி நேரம் போயிட்டு இருக்கோம். இதுல என்ன பேசியிருப்பாரு? அந்த சித்தாந்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இவர் வந்து பொய் பித்தலாட்டம் பண்ணினா அதே பெரியாரை விமர்சனம் செய்வதை ஒருபோதும் ஏற்க முடியாது.
பெரியாரோட கொள்கையை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து பின்பற்றாரு. அதனால்தான் விஜய் அவர்களையும் சீமான் அவர்கள் விமர்சனம் பண்றாரா?
ஆமா, இருக்கலாம். ஏன்னா விஜய் அவர்கள் நேரடியாக எதிர்க்கணும். ஏன்னா இவரிடம் இருந்த அத்தனை அறகுறை இளைஞர்களும் அவரிடம் போய் இணைஞ்சிட்டாங்க. அதனால பெரிய ஒரு வேக்கம், பெரிய ஒரு வெற்றிடம் இவருக்கு இருக்கு. அதனால அவரை சீண்டி பாக்குறாரு. அவரை சீண்டினாலும் அவர் தான் தெளிவா சொல்லிட்டாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்களாக பாவித்து வழிநடத்துவேன். இதை விட உலகத்துல வேற யாரும் சொல்ல முடியும்? அந்த அளவுக்கு தெளிவா சொல்லியிருக்காரு, பிரிவினை அற்று பேசியிருக்காரு. இவருக்கு பாதிப்பு வரும் என்பதற்காக ஏறிய படியை எட்டு உதைப்பதை போல பெரியார் அவர்களை மிகப்பெரிய விமர்சனம் செய்வதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.